Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல என்னங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய 8ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாவது மாதமான ஆணியுடைய 24ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது, மிகவும் அதிர்ஷ்டகரமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை. அப்படி என்ன நாளை செவ்வாய்க்கிழமை அதிர்ஷ்டகரமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை பிரதோஷமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய பிரதோஷம் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய ருண பிரதோஷம். இந்த ஆன்மீக முக்கியமான நாளில் பரிகாரம் வந்து செய்யணும் என்பது ஜோதிட ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஜோதிட ரீதியாக சொல்லப்பட்ட அந்த பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயனடைய முடியும். ஆக்சுவலி இந்த பரிகாரம் கடன் தீர்க்கக்கூடிய பரிகாரம். செவ்வாய்க்கிழமை நாளை நாள் இந்த பிரதோஷத்தில் இந்த பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா கடன் தீரும் என்பது ஜோதிட ரீதியாக கூறப்படுது. ஸோ என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த பரிகாரத்தை பண்ணி கண்டிப்பாக வந்து பயன்பெறுங்க. சரி வாங்க, பரிகாரம் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 8/7/2025. ஸோ வெகு நாட்களுக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய செவ்வாய் பிரதோஷம். இந்த ஜூலை மாதத்தில் இந்த செவ்வாய் பிரதோஷம் ரொம்ப சிறப்பான பிரதோஷமாக சொல்லப்படுது. இந்த பிரதோஷ நாளில் சிவபெருமான வழிபாடு செய்துவிட்டால் போதும், நம்மளுடைய துன்பங்கள் எல்லாம் ஒரு நொடி பொழுதுல காணாமல் போய்விடும். அதுலேயும் செவ்வாய் பகவானால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க நாளை தினம் கண்டிப்பாக ஈசனை பிரதோஷ நேரத்தில் வழிபாடு செய்ய வேண்டும். செவ்வாயால் உங்களுக்கு நிறைய பாதிப்பு வந்து இருந்திருக்கும். ஜாதக கட்டத்தில் செவ்வாய் தோஷம் இருந்தால் உங்களுக்கு திருமணம்லாம் நடைபெறுவது நிறைய தாமதமாகும். அதனால் நாளைய பிரதோஷ நேரத்தில் சிவன் கோவிலில் போய் சிறிது நேரம் அமர்ந்து வந்தாலே போதும், உங்களுக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த திருமண தடைக்கான விமோச்சனம் கிடைக்கும். உங்கள் துன்பங்கள் உங்களை நெருங்காமல் உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் தீராத கடன் சுமையால் பாதிக்கப்பட்டவர்களும் நாளை நாள் ஈசனை வழிபாடு செய்ய வேண்டும். தீரா கடன் சுமையிலிருந்து விடுபட நாளை தினம் பிரதோஷ நேரத்தில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை இந்த வீடியோவில் ஜோதிடர்கள் சொன்னதை சொல்ல போகிறேன். ஸோ என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை மறக்காமல் செய்யுங்க. கடன் தீர்க்கக்கூடிய செவ்வாய் பிரதோஷ பரிகாரம் வாங்க பார்க்கலாம். நாளைய இந்த செவ்வாய் பிரதோஷத்தில் மாலை பிரதோஷ நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு 9 மிளகு வந்து தேவை. அதாவது சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய 9 மிளகு வந்து தேவை. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சிவன் கோவில் இருந்தால் அந்த கோவிலில் கூட்டம் இல்லாத அமைதியான ஒரு இடத்துல கோவிலில் போய் அமர்ந்து கொள்ளுங்க. உங்கள் உள்ளங்கையில் ஒரு வில்வ இலை மேலே 5 மிளகுகளை வந்து வைங்க. உள்ளங்கையில் வைத்து அதை மூடிக்கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையை கஷ்டப்படுத்தக்கூடிய கடன் எனக்கூடிய கெட்ட சக்தி உங்களை விட்டு விலக வேண்டும் என்று ஈசனை மனதார வந்து வேண்டிக் கொள்ளுங்க. பிறகு ஓம் நமோ பகவதே ருத்ரே அப்படிங்கிற இந்த மந்திரத்தை அந்த இடத்துலையே அமர்ந்து 108 முறை சொல்லுங்க. 108 முறை சொன்னதுக்கு பின்னாடி கையில் இருக்கக்கூடிய வில்வ இலையையும் மிளகையும் அப்படியே உங்கள் தலையை 9 முறை சுற்றி அந்த கோவிலில் ஏதாவது ஒரு மரத்தடியில் போட்டு விட்டுருங்க. அவ்வளவுதாங்க பரிகாரம். கோவிலுக்கு செல்றவர்கள் இதை கோவிலில் அமர்ந்து செய்யலாம். நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்கன்னா பிரதோஷ நேரத்தில் வீட்டில் சிவ வழிபாடு செய்பவர்களாக இருந்தால் இதே போல் வழிபாட்டை வீட்டிலேயே செய்யலாம். கையில் இருக்கக்கூடிய வில்வ இலையோ மிளகையோ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய செடி கொடிகளுக்கு கீழே போட்டு விடுங்க. எளிமையான இந்த பரிகாரத்தை செவ்வாய் பிரதோஷமான நாளை நாள் செய்யுங்க. பிரதோஷ நேரத்தில் செய்யக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் காணாமல் போய்விடும். உங்களுடைய கடன் சுமையை குறைக்க அந்த சிவபெருமான் பொறுப்பேற்று கொள்வார். ஸோ அதுதான் இந்த பரிகாரத்துடைய முழு பலனே. கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. ஸோ இன்னொரு ஒரு பரிகாரமும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னன்னா, வாழ்வில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரம் நீங்கள் ஜெயிக்க சொல்ல வேண்டிய சிவ மந்திரத்தை உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். எல்லாருக்குமே சீக்கிரம் ஜெயிக்கணுங்கிற ஆசை இருக்கும். அப்படி ஆசை இருந்ததுன்னா மட்டும் போதாது, அதுக்கு பிரபஞ்சம் நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்காக ஒரு சிவ மந்திரத்தை உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இந்த சிவ மந்திரத்தை நீங்கள் சொல்கிறதுனால ஈஸியாக சீக்கிரமாக வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். சரி வாங்க, எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் அந்த மந்திரத்தை சொல்வதன் மூலிமா நீங்கள் செய்து ஜெயிப்பீங்க. சரி வாங்க, மந்திரம் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி வாழ்க்கையில் நம்ம ஓடி ஓடி உழைப்பது எதற்காக? எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றி அடையணும், அதற்காக தான். ஸோ சக்ஸஸ் என்ற வார்த்தையை எட்டி பிடிக்க வேண்டும் என்பதற்காக நம்ம செய்யக்கூடிய வேலை தொழிலில் எப்போதுமே வெற்றி காண வேண்டுங்கிறது மாதிரி ஓடிக்கிட்டே இருப்போம். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக வேண்டும். ஏமாற்றங்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கவே கூடாது. இதற்கெல்லாம் நாம் கண்டிப்பாக முயற்சி செய்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் இதற்கு நாம் செய்ய வேண்டிய வழிபாடு ஒன்று இருக்குது. அதாவது சொல்ல வேண்டிய மந்திரம் ஒன்று இருக்குது. இதை நீங்கள் சொல்கிறதுனால இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு இதை கொடுக்கும். ஸோ வேலை தொழில் செய்பவர்கள் மட்டும் இந்த மந்திரம் சொல்லணுங்கிறது கிடையாது. பிள்ளைகள் நீங்கள் கல்வியில் தேர்ச்சி பெற வேண்டும், தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் அப்படின்னாலும் இந்த மந்திரத்தை பயன்படுத்தலாம். ஸோ இந்த மந்திரம் எப்போ சொல்லணும்னா, தினமுமே காலையில் எழுந்து குளித்து முடித்து விட்டு ஈசனை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஒவ்வொரு நாளுமே இதை சொல்லுங்க. ஏன் இதை இப்போ சொன்னேன்னா, நாளை நாள் பிரதோஷம் வருதுல்ல, நாளைய பிரதோஷத்தில் ஸ்டார்ட் பண்ணி அடுத்த பிரதோஷம் வரைக்கும் காலையில் தினமும் இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க. இந்த மந்திரம் சொல்கிறதுனால உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் உருவாகிறது கண்டிப்பாக தெரிய வரும். கண்டிப்பாக அப்படி உங்களுக்கு டெய்லியே சொல்ல முடியல அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் திங்கட்கிழமை அன்னைக்காவது சிவன் கோவில் அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அது ரொம்ப சிறப்பு வாய்ந்த பலனை தரும். இந்த மந்திரத்தை தினமுமே 108 முறை உச்சரித்தாலும் சரி, வாரத்தில் ஒரு நாள் திங்கட்கிழமை உச்சரித்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த மந்திரத்தினால உங்களுக்கு பயங்கரமான பலன் கிடைக்கும். ஆக்சுவலி ஒரு சில காலகட்டத்தில் இந்த மந்திரம் உங்கள் வாயால் 1,008 முறை உச்சரிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கை மிக பிரம்மாண்டமான வெற்றியெல்லாம் அடையும். நீங்கள் தொட்டது எல்லாமே வெற்றியாகும். நீண்ட நாள் முயற்சி செய்த நடக்காத காரியங்கள், வாழ்வில் இலக்கை எட்டவே முடியாது என்ற ஒரு சில விஷயங்கள் இருக்கும்ல, அந்த இலக்கை எல்லாம் அடைவதற்கு உங்களுடைய திறமை மேலோங்கி இந்த ஒரு மந்திரம் நிற்க செய்யும். சரிங்க, அந்த மந்திரம் தான் என்னங்கிறத சொல்கிறேன். வெற்றி தரக்கூடிய சிவ மந்திரம் இதுதான். இந்த மந்திரத்தை ஒரு பேப்பரை எடுத்து பேனாவை எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. ஹரி ஹரி சிவ சிவ நம நம நமோ நமோ நம தியாய, இதுதான் மந்திரம். ஹரிஹரி சிவ சிவ நம நம நமோ நமோ நமாதியாய, இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்ல தொடங்கிய நாளையிலிருந்து நீங்கள் தீயாய் வேலை செய்ய துவங்கி விடுவீங்க. மந்திரத்திற்கு பின்னால் அப்படி ஒரு சக்தி இருக்குது. உங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த மந்திரத்தை கண்டிப்பாக சொல்லுங்க. வெற்றி வாகை சூட முடியாமல் முயற்சிகளில் தடுமாறக்கூடிய அத்தனை பேருக்கும் நிச்சயம் இந்த ஆன்மீக மந்திரம் உதவி செய்யும். அதுவும் நாளை பிரதோஷத்தில் நீங்கள் சொல்கிறதுனால நிச்சயமாக இந்த மந்திரம் உங்களுக்கு வேற மாதிரி வேலை செய்யும். நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க.
இந்த ஆன்மீக தாள்களை நீங்கள் இந்த வீடியோவில் இப்போ பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் நாளைய பிரதோஷத்துடைய சிறப்பையும் இந்த பிரதோஷத்தில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை தெரிஞ்சு இதை செய்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் யாராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போடுற மற்ற அப்டேட்டான ஆன்மீக சார்ந்த எல்லா வீடியோக்களும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். அதே போல் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இன்றைக்கி மகா கும்பாபிஷேகம் நடந்தது. அதெல்லாம் வீடியோ பார்த்தீங்களா அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வீடியோ ஏதாவது வேணும்னா கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் பிரதோஷத்தை பற்றி தாள்களை ஷேர் பண்ணது எனக்கும் மன நிறைவாக இருக்கும், கேட்ட உங்களுக்கும் நிறைவாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.